நெல்லை டவுன் ஐயப்பா சேவா சங்கம் சார்பில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. நெல்லை டவுன் ஐயப்பா சேவா சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாத சபரிமலை பயணத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் விளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதன்படி இரவு சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அமர்ந்திருந்து திருவிளக்கு பூஜை நடத்தினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேயர் பி எம் சரவணன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஐயப்பா சேவா சங்கம் சிறப்பாக செய்திருந்தது.
மிகுத்து வரும் வெள்ளிக்கொம்பன் விநாயகனை தருவேன் கோலம் செய் பொங்க இதுநாள் வரையிலும் எல்லாவித மீண்டும் நல்வாழ்வு தர அருளால் தாமிரபரணி நதி சபரிகிரி பூரணி புற்களை செய்யவும் எல்லோருக்கும் நல்ல காரியங்களையும் நண்பர்களுக்கு யாத்திரையில் ஐயன் துணையாக செய்து நல்லபடியாக அவர்கள் ஆயுளுக்கு சீக்கிரமாக ஒரு ஆலயம் காந்திமதி சன்னதியில் ஐயப்பன் பாதத்தில் அனைவருக்கும் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் எல்லாவித எங்களது உதவ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மென்மேலும் விழா நடத்தவும்.
தென்னாடுடைய சிவனை போற்றி.
பூஜை செய்கிறார்கள். நெல்லை
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே, விளக்கினில் விளங்கிடும் ஜோதி தன்னை நித்தமுமே போற்றி. சர்வத்திர கோவிந்தாயே சரணமையப்பா. நம்பிக்கையாலும் காணாத கண்ணாலும் பயனில்லை பயன் மனசுல வாங்கி விளக்குடைய சரசு ஒப்படைப்பாங்க. ஓம் ஜோதி லட்சுமி, ஓம் தனலட்சுமியே நமக. ஓம் தனலட்சுமியே நமக. ஓம் தானிய லட்சுமியே நமக. ஓம் தைரிய லட்சுமியே நமக. ஓம் வீரலட்சுமியே நமக. ஓம் ஜெயலட்சுமியே நமக. ஜெயலட்சுமியே நமக. ஓம் நமக. ஓம் காமவல்லியே நமக.